Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு முறையும் தமிழ் கடவுள் முருகப்பெருமானை போற்றும் கந்தபுராணம் கச்சியப்பர் அருளிய அந்த கந்தபுராணத்தை பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். பல்லாயிரக்கணக்கான பாடல்கள், ஆனால் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு சாறு எடுத்து ஒரு இருநூறு முந்நூறு பாடல்களை கொண்டே அந்த கந்தபுராணத்தின் முழுமையான அந்த வரலாற்று சம்பவங்களை நாம் தெரிந்து கொள்கின்றோம். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க அப்படின்னு சிவபுராணம் சொல்கின்றது. இவ்வளவு வேகமாக இருக்கும் இந்த காலத்தில் நாம் நம்மை கலியுக கடவுளாக வாழ்விக்கும் குமரக் கடவுளின் வரலாற்றினை தெரிந்து கொள்வதை நம்முடைய கடமையாக நினைப்போம். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே. கலியுகத்திற்கான கடவுள் கந்தபெருமான் அப்படின்றத வந்து வியாசர் மகாஸ்காந்தத்தில் சொல்லியிருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த கந்தனின் புகழை நாம் தெரிந்து கொள்வோம், வாழ்க்கையில் முன்னேறுவோம். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியாக இருக்கும் இறைவா, நீ எங்களுக்கு உன்னுடைய நிகரான அந்த ஒரு தன்மையோடு ஒரு குமரக்கடவுளை எங்களுக்கு அருள வேண்டும் என்று பிரம்மன் முதலான தேவர்கள் கைலாயத்தில் வேண்ட, இறைவனும் செவிசாய்த்து, இதோ கவலைப்படாதீர்கள், நீங்கள் காத்திருந்தது போதும், உங்கள் தவறை உணர்ந்து விட்டீர்கள் என்றாராம். நமக்கும் எந்த ஒரு இன்னல்கள் முடிந்து நன்மை வருவதாயின் நம்மையும் இறைவன் நம்முடைய தவறை உணர வைப்பான். அதுதான் இறைவன் நமக்கு கொடுக்கும் சின்ன சின்ன துன்பங்களும் இன்னல்களும். அவை அனைத்தும் நம்மை ஏதோ ஒன்றை உணர்ந்து கொள்வதற்கு. அதனால தானே தவறு செய்தவர்களை கைது செய்கிறார்கள், தண்டனை கொடுக்கிறார்கள். எதனால்? தவறை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால இறைவன் சொல்கின்றார், ஆஹ் ரொம்ப அழகா நீங்க சொல்றா, நீங்கெல்லாம் துன்பப்பட வேண்டாம். வந்திக்கும் மலரோன் ஆதி வானவர் உரைத்தல் கேளா புந்திக்குள் இடர் செய்யற்க புதல்வனை தருதும் என்னா அந்திக்கும் நிகர்மை அண்ணல் அருள் புரிந்து அறிஞராயோர் சிந்திக்கும் தனது தொல்லை திருமுகம் ஆறும் கொண்டான். அவர்களை பார்த்து நீங்கள் வந்து தவறை உணர்ந்தீர்கள், உங்கள் துன்பம் களையும் நாள் வந்து விட்டது. நான் எனக்கு நிகரான அந்த குமரக்கடவுளை உங்களுக்காக சூரபதுமனை அழிப்பதற்காக தருகின்றேன் என்று அப்படி இறைவன் கம்பீரமா நிற்கிறாராம் ஆறு முகங்களை கொண்டு. நிறைய இடத்துல திருப்புகழில் அருணகிரியார் சொல்லியிருப்பார் ஆறு முகச்சிவன். அதாவது இறைவனுக்கும் ஆறு முகம், ஐந்து முகம் கொண்டவன்னு சொன்னாலும் இறைவனுக்கும் ஆறு முகம் உண்டு.
சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், ஈசானம், அகோரம், இது ஐந்து முகங்கள். ஆறாவது முகம் ஞானியர்கள் கண்ணிற்கு மட்டும் புலப்படும் அதோ முகம் அப்படின்ற ஒரு ஞானியர் முகம் உண்டு. அந்த ஆறு முகங்களும் அனைவரும் தெரியும் விதமாக தன்னை வெளிப்படுத்தினானாம் இறைவன். திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, நம்ம திரைக்கு பின்னால் நிற்கின்றான், நம் கண்ணெதிரில் தான் இறைவன் இருக்கின்றான். நாம் தேடுகின்றோம் அல்லவா, திருமாலையோ அல்லது விஷ்ணு பக்தராக இருந்தால் அந்த திருமாலையோ, சிவபக்தராக இருந்தால் அந்த முக்கண்ணரையோ, அம்பிகை பக்தராக இருந்தால் அந்த பராசக்தியையோ, ஏதோ ஒரு இறைவனை தேடிக்கொண்டல்லவா இருக்கின்றோம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அப்படின்ற வரிதான் ஞாபகத்திற்கு வருது. நம் கண்முன்னே தான் இறைவன் இருக்கின்றான். நம் கண்முன் ஒரு திரை இருக்கின்றது, அந்த திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர்கள் மட்டுமே காண்பார் அப்படின்ற மாதிரி அமரர் ராஜாஜி அவர்கள் எழுதிய குறையொன்றும் இல்லைன்ற பாடல்ல ஒரு வரி வரும். திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, அப்ப எனக்கு தெரியல யாருக்கு மட்டும்தான் உன்னுடைய தரிசனம் கிடைக்கும். உன்னை மறையோதும் ஞானியர்கள் மட்டும், ஞானியர்கள் கண்ணில் திருவாய். அப்படி ஞானியர்களுக்கு மட்டுமே தெரியப்படும் அந்த அதோமுகம் மொத்தம் ஆறு. சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், ஈசானம், அகோரம், அதோமுகம். இதுல நிறைய பேர் நினைப்பாங்க அதோமுகம் என்பது சக்தியின் அந்த ஒரு முகம் என்று. கிடையாது. வாமதேவம் என்பதுதான் அழகு, இடப்புறம் என்ற பொருள் கொண்டது. வாமதேவம் என்பதுதான் பெண்மையான சக்தியின் முகம். அந்த அதோமுகம் ஆறாவது முகம் ஞானியர் முகம். இப்படி ஆறு முகங்கள் தெரிய சிவபெருமான் அப்படியே கம்பீரமாக வானுயர்ந்து நின்றாராம். அப்படி நின்ற அந்த சிவபெருமானின் ஆறு முகங்களின் முக்கண் முதல்வன் அல்லவா, அவனுடைய நெற்றியில் இருக்கும் அந்த கண்ணிலிருந்து ஒவ்வொரு தீப்பொறியானது வர ஆரம்பித்ததாம். அப்ப ஆறு முகங்கள், ஆறு தீப்பொறிகள். நிற்புறும் அமரர் யாரும் நெஞ்சு துன்னென நீடும் அற்புத நீரர் ஆகி அருள்மறை உன்னி போற்ற சிற்பரன் தான் கொண்டுள்ள திருமுகம் ஆறு தன்னில் பொற்புரு நுதற்கண் தோறும் புலிங்கம் ஒன்றொன்று தந்தான் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்கின்றார். அதாவது என்னவாம், அந்த ஆறு முகங்களில் இருக்கும் அந்த தீப்பொறிகள் அந்த வானத்தில் அப்படியே வர ஆரம்பித்தது. அப்ப வந்து அங்கே யாரும் எதிர்கொள்ள முடியாத அளவு ஒரு வெம்மை, வெப்பம் வந்ததாம். அந்த வெப்பம் யாருக்குமே தாங்க முடியவில்லையாம். இறைவன், அதாவது பட்டினத்தடிகள் சொல்லுவார், அன்னையிட்ட தீ நம்முடைய அடிவயிற்றில் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அப்ப அம்மா நமக்கு உயிர் கொடுத்தார். எதில் மூலம் உயிர் கொடுத்தார்? அந்த வெப்பத்தின் மூலம் உயிர் கொடுத்தார்.
உயிரில்லாமல் போனால் உடம்பெல்லாம் ஜில்லிட்டு ஆகிவிடுகிறதே. அப்ப நம்முடைய வெப்பம் அல்லவா உயிர். அந்த அடிவயிற்றில் நமக்கான வெப்பத்தை இறைவன் மூலமாக கொடுத்தது தாய் என்பவள். அந்த ஒரு வார்த்தை. அப்ப ஒரு உயிர் நமக்கே அந்த வெப்பம் என்றால் சிவபெருமானுக்கு நிகராக ஆறு பொறிகள் வந்து குமரக்கடவுள் தோன்றினார் என்றால் எவ்வளவு பெரிய வெப்பம், தாங்க முடியாத வெப்பம் அங்கே கயிலையில் சூழ்ந்திருக்கும். இதை பற்றியும் அழகாக கவிநயத்தோடு சொல்கின்றார் கச்சியப்பர். தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.